நன்றி சொல்லி செலுத்துகிற ஒரு எண்ணம் இருக்கணும். தசம பாகங்களை காணிக்கைகளை செலுத்தும் போது நமக்குள்ள என்ன இருக்கணும்? இது கர்த்தர் எனக்கு கொடுத்தது அப்படின்ற ஒரு நன்றி உணர்வு நமக்குள்ள இருக்கணும். ரெண்டாவது காரியம் என்னன்னா மனமகிழ்ச்சி இருக்கணும். கர்த்தருக்கு கொடுப்பதுல ஒரு மனமகிழ்ச்சி இருக்கணும். ஏதோ இது காணிக்கை நான் செலுத்துறேன், எல்லாரும் சொல்றாங்களே, பாஸ்டர் சொல்றாரு மாசம் மாசம் வந்து காணிக்கை செ வாரம் வாரம் காணிக்கை செலுத்தணும், மாசம் ஆனா சம்பளம் வந்த உடனே தசம பாகம் செலுத்தணும், பத்துல ஒரு பங்கு செலுத்தணும் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி அது ஒரு கடமையா நம்ம செய்யாம இது எடுத்து உங்க கையில அந்த காணிக்கையை எடுத்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் பண்ணி இந்த மனமகிழ்ச்சியா இதை நான் கொடுக்குறேன் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க ஜெபித்து விட்டு அதை கொடுக்கும் போது கர்த்தர் அதை அங்கீகரிக்கிறவரா இருக்கிறார். மன சஞ்சலத்தோடு கொடுக்க கூடாது. ஐயோ இவ்வளவு காசு நான் கொடுக்கணுமா, என்கிட்டயே நூறு ரூபாய் தான் இருக்கு, இதுல பத்து ரூபாய் நான் காணிக்கை கொடுத்துட்டேன்னா நான் அடுத்த வேலைக்கு என்ன பண்ணுவேன், இதுல கம்மியாயிடுமே, காய் வாங்கறதுக்கு ஒரு பத்து ரூபாய் குறைஞ்சிருமே எனக்கு அப்படின்னு நினைக்காம இதை நான் கொடுத்தா கர்த்தர் நிச்சயமா என்னை கைவிட மாட்டார், என்னை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி ஒரு முழு மனதோட அந்த காணிக்கையை நீங்க செலுத்தும் பொழுது மன மகிழ்ச்சியோட ஒரு சந்தோஷம் இருக்கணும் இருதயத்துல கொடுக்கறதுல.